csk vs SRH மேட்சை எல்லாருமே அவ்வளோ எதிர்பார்த்துருந்தாங்க. முக்கியமாக சிஎஸ்கே ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எஸ்ஆர்ஹெச் செம்ம டஃப்பாக இருக்காங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. பட் அதை தாண்டி நிச்சயமாக எஸ்ஆர்ஹெச் இதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி சம்பவம் பண்ணியிருக்கோம், பண்ணிட மாட்டோமா அப்படின்னு சொல்லியும் மனசில் சின்னதாக ஒரு ஆசை எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்குமே இருந்துச்சு. பட் எஸ்ஆர்ஹெச் தற்போது நிலையில் சம வெறியான ஒரு டீமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நிரூபிச்சிட்டாங்க. சிஎஸ்கே ரொம்பவுமே முட்டி மோதியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அவங்களுக்கான வெற்றியை ஏற்படுத்தி கொள்ள முடியல. ஸோ முக்கியமாக இந்த ஒரு மேட்சோட ஹைலைட்ஸ் மட்டும் ப்ரீவியஸ் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். நிச்சயமாக சிவம் டூபே பற்றியெல்லாம் பேசியே ஆகணும். அந்த ஒரு மனுஷன் தான் இந்த ஒரு டீமுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைப்பா, நான் ஒரு வேறு ஆள் அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு போனார். ஸோ அதுதான் சிஎஸ்கே ஓரளவுக்கு காப்பாற்றுச்சு அப்படின்றதே சொல்லி ஆகணும். டாஸை வின் பண்ணது எஸ்ஆர்ஹெச், பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. சிஎஸ்கே சைடில் ஓப்பனிங் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸ்டார்டிங்கில் ரச்சின் ரவீந்திரா 2 பவுண்டரி அடித்து ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு. பட் தொடர்ந்து நீடிக்க முடியல. அடுத்தது ருத்ராஜ் கைக்வாட் ரொம்பவுமே ஒரு ஸ்லோவான பிளே தான் இருந்துச்சு. கடைசியாக 6 பவுண்டரி அடிச்சு எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு கிக் ஸ்டார்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணார். பட் அவராலுமே முடியல. அடுத்தடுத்தா ரஹனே ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ். சிவம் டூபே வந்து எக்ஸ்ட்ரா நிறையான ஒரு நாக்குங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே பாலுக்கு ஒரு ரன் 110 120 ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிட்டு இருக்கும்போது சிவம் டூபே மட்டும் வந்து கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் மனுஷன் 4 6 2 பவுண்டரின்னு 24 பாலுக்கு 45 ரன்கள் அடிச்சு சிஎஸ்கே கொஞ்சம் வந்து ஒரு பூஸ்டப் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது சிவம் டூபே தான். அடுத்தடுத்தா ஜடேஜா வந்து ஒரு சில பவுண்டரிஸ் அடித்தாலுமே வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் எக்ஸ்ட்ரா நிறையா சிக்ஸஸ் பவுண்டரிஸ்னு வந்து ஒரு 180 ரன்கள் வந்திருந்தால் இன்றைக்கி நமக்கான ஒரு விக்டரியாக இருந்திருக்கும். பட் அது நடக்கலை அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஃபேன்ஸோட ஆசைக்கு தோனி உள்ளே வந்து 2 பால் ப்ளே பண்ணார். பட் எந்த ஒரு பவுண்டரிஸுமே கனெக்ட் பண்ண முடியலை. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 20 ஓவர் முடிவில் 5 விக்கெட் இழப்புக்கு 165 ரன்கள் சிஎஸ்கே அடிச்சிருப்பாங்க. எஸ்ஆர்ஹெச் செம ஸ்ட்ராங்கான டீமாக தான் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே தீபக் சார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டான ஒரு பால் போட்டு டிப்பில் கேட்ச் அப்படின்னு சொல்லி போகும். அங்கே மோயின் அலி விட்டுருவார். ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் இந்த மாதிரி ஒரு முக்கியமான மேட்ச்சில் ஒரு கேட்சை விட்டால், அதுவும் டோட்டல் கொஞ்சம் லோவாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். ஸோ அதை தாண்டி அபிஷேக் சர்மா ஒரு சின்ன பையன், என்ன ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பிளேங்க. தீபக் சாராக இருக்கட்டும், முகேஷ் சௌத்ரி, ஸோ எல்லாரையுமே அட்டி வெளுத்துட்டார் அப்படின்னு தான் சொல்லும். கிட்டத்தட்ட இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்த முகேஷ் சௌத்ரி ஏண்டா வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு மனுஷனை வெளுத்து எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். கிட்டத்தட்ட ரெண்டாவது ஓவர்லேயே கிட்டத்தட்ட 27 ரன்கள் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அந்த 2 ஓவர்லேயே கேமே முடிஞ்சுச்சு அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக வந்து ஒரு மிகப்பெரிய அப்செட்டில் ஆகிட்டாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே. அதுக்கப்புறம் தீபக் சார் பால்லையுமே சிக்ஸ்லாம் அடிச்சிருப்பார். பட் இருந்தாலுமே தீபக் சார் அபிஷேக் சர்மாவோட விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. பட் அதுக்கப்புறம் ஆடம் மேக்ரம், டிராவிஸ் ஹெட் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு டீசெண்டாக ப்ளே கொடுத்துருந்தாங்க. பட் மிடில் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பின்னர்ஸ் வந்து சின்னதாக ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாங்க, வின் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை கொடுத்துட்டு இருந்தாங்க.
பட் என்னதான் அவங்க ஒரு சின்னதாக ஒரு நம்பிக்கை கொடுத்துருந்தாலும் சிஎஸ்கே கிட்ட போதுமான ரன்ஸ் இல்லை டிஃபெண்ட் பண்ணுற அளவுக்கு. ஸோ எஸ்ஆர்ஹெச் ஃபினிஷிங் ஸ்டேஜில் மேட்சை ஈஸியாக வின் பண்ணி இன்றைக்கி இந்த ஒரு விக்டரி டாமினேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய லாஸ் தான். பேட்டிங்கில் அடிக்க தவறிட்டாங்க. அதை தாண்டி ஃபஸ்ட்டு ஒரு சில ஓவர்ஸ்லேயே வந்து கேம் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து ரிகவர் ஆகி வர்றது ரொம்ப கஷ்டம். கேச்சஸ் வந்து விடுறதுமே வந்து ஒரு லோவஸ்ட் டோட்டலில் டிஃபெண்ட் பண்ணும்போது நிச்சயமாக அது டஃப்பான விஷயமா இருக்கும். ஸோ அதுதான் சிஎஸ்கேக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்த மேட்ச்சில் தீக்ஷனா உள்ளே இருந்தால் சிஎஸ்கேக்கு டெத்தில் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏர்லி ஸ்டேஜில் கூட இந்த மிடில் விக்கெட் தேவை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக எடுத்து கொடுப்பாரு. ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணுவார். ஸ்பின்னர்ஸ் ஆப்ஷனோட போயிருந்தாங்க. பட் அதை தேவையான நேரத்தில் சரியாகவும் யூஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. முக்கியமாக ரச்சின் ரவீந்திரா எக்ஸலண்ட்டாக ஒரு ஓவர் போட்டு 3 ரன் மட்டுமே கொடுத்துருப்பாரு. ஆனால் அவருக்குமே அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கல. ஹோப் சிஎஸ்கே மீண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். சிஎஸ்கேக்கு முக்கியமாக 4 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் செலக்ட் பண்ண போகிற அந்த 4 பிளேயர் யார்? பேட்ஸ்மேனில் 2 பேர், அதை தாண்டி பவுலர்ஸில் 2 பேரா, இல்லை ஆல்ரவுண்டர் பவுலர் பேட்ஸ்மேன் எப்படின்னு சொல்லி எப்படி பிரிப்பீங்க? யார் யார் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை நம்மளை பதிவு பண்ணுங்கள். நன்றி.